கிறிஸ்துக்கள் அருமையான கத்திர தேவ ஜனமே காலை வேளையிலே உங்களை பார்க்கும்படியாக தேவன் செய்த ஈவுக்காக நான் கத்திரை ஸ்தோத்திருக்கிறேன் நிதி மொழிக்கு புஸ்தகம் இருபத்தி மூன்று பதினெட்டாம் வருஷங்களை வாசிப்போம் நிச்சயமாகவே முடிவு உண்டு நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது உன் நம்பிக்கை வீண் போகாது அல்ல நிச்சயமாகவே முடிவு நம்பிக்கை வீண் போகாது இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்துல பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பது ஆண்டுகள் அடிமையாக இருந்தார்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யுத்தம் தெரியாது என்ன செய்வார்கள்னா செங்கலை வைக்க தெரியும் கட்டிட வேலை செய்வார்கள் யுத்தம் அறியாத ஜனங்கள் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டுக்கிளிகளை போல் திரளாய் வருவார்கள் அவர்களும் அவர்களும் அவர்கள் ஒட்டகங்களும் அவர் ஒட்டகங்களும் எண்ணி முடியாததா இருக்கும் எண்ணி இருக்கும் இந்த பிரகாரமாக இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்துவிட அதிலே வருவார்கள் அங்கிருக்கிற ஆடுகள் மாடுகள் விவசாயப்பட்ட எல்லாத்தையுமே கொள்ளையடி கொண்டு போவார்களாமா இஸ்ரேல ஜனங்கள் தேவனை விட்டு விலகினார்கள் பாம செய்தும் போது தேவன் அவர்கள் எதிர மீதியானி கையில கத்திர ஒப்பு கொடுக்கும் போது என்ன செய்தாங்கன்னா கொள்ளையடித்து போன எல்லாத்தையும் கொண்டு போன காட்டியும் பயந்து ஆட்டம் வந்தாங்கன்னா கத்திர தேடினார்கள் இஸ்ரேல ஜனங்கள் பாம செய்தும் போது கத்தர் மீதியான கையில ஒப்பு கொடுத்தார் இசைவல மீண்டும் தன் பாவத்தை சொல்லி அழுது ஜபிக்கும் போது கத்தரே இறங்கி வரார் ஒரு மனுஷனை அவர் தேர்ந்தெடுத்தார் அவர் பேர் கிதியோன் கத்த சொன்னபடியாக யுத்தத்துக்கு பொறுப்பட்டார் ஆயிரக்கணக்கான ஜனங்களை இசைவல் ஜனங்களை கிதியோனோட பொறுப்பட்டு போனார்கள் என்ன நடந்து பார்ப்போம்

தூசணப்படுத்துவாங்க நாங்கள் இத்தனை பேர் போய் நாங்கள் என்ன செய்தோம் மீதியான நாங்கள் ஜெயிச்சிட்டு வந்தோம் எங்க ஆள் பலம் எங்க பண பலம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க கத்தை என்ன சொல்றாரு இது கத்துடைய பலத்தினாலே இந்த யுத்தம் நடக்கப்படும் என்று சொல்லிதான் ஜனங்களை என்ன செய்தாங்களா கிதியோன் கையில் சில ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கடந்து போனார்கள் எடுத்து வாசிங்கள் நியாயபதிகள் ஏழாம் அதிகாரம்

எங்க நாளுதான் எங்க ஜனங்களாம் போய் ஜெயிச்சு சொல்லக்கூடாமக்க இதை கத்துடைய பொய்யும் ஜெயிக்கணும்னு சொல்லிதான் கத்துற இது ஆசைப்படுகிற அப்ப கிரியோன்ட்டு ஆண்ட சொல்லுகிற இந்த ஜனங்களை ரெண்டு விதமான நீ பிரி என்று சொல்கிறார்கள் நியாயாதிபதியில் ஏழாம் அதிகாரம் ஐந்து இருந்து ஏழு வருஷத்துக்கு வாசிப்போம் அப்படியே அவன் ஜனங்களை தண்ணீர் அண்டைக்கி இறங்கி போக பண்ணினான் அப்பொழுது கர்த்தர் இதியோனை நோக்கி இதையோன்னு நோக்கி தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரமாக அதை தன் நவினாலே நக்குகிறவன் எவனோ அவனை தண்ணியையும் குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குனிகிறவன் எவனோ அவனை தனியையும் நிறுத்து என்றார் கீழே படுத்துட்டு நாக்கால நக்கி குடிச்சலோட தனியை பிரிச்சுவே இன்னொருத்தர் முழங்கால் படி டென்னி கையில குடிச்சவங்க ரெண்டா பிரிச்சுக்கும் தங்கள் கையால் அள்ளி தங்கள் வாய்க்கெடுத்து நக்கி கொண்டவர்களின் லக்கம் முன்னூறு பேர் மற்ற ஜனங்கள் எல்லாம் தண்ணீர் குடிக்கிறதுக்கு முழங்கால் ஊன்றி குனிந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி நக்கி குடித்த அந்த முன்னூறு பேராலே நான் உங்களை ரட்சித்து மீதியானியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் மற்ற ஜனங்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் இடத்திற்கு போக கடவர்கள் என்றார் சொஸ்தமான ஜனங்கள் முன்னூறு பேர் தான் இப்ப நியாயதிபதி ஏழாம் அதிகாரம்

ஆனால் அந்த மீதியானங்கள் திருளான இருக்கிறார்கள் இவங்களுக்கு வெறும் முன்னூறு பேர்தான் இருக்கிறார்கள் அந்த முன்னூறு பேர்த்தைய கத்தர் என்ன செய்தார்னா தனித்தனியா பிரிச்சு விட்டு அவங்க மூணே மூணு பொருள் வச்சிருக்கார்கள் ஒரு எக்காலம் வெறும் பானை மூணாவது பானைக்குழுக்கு தீவெட்டி அந்த நெருப்புக்கு கொண்டு வர வச்சிருக்கார்கள் இது மூலமாக அந்த ஜனங்கள் திருளான பள்ளத்தாக்களை படுத்து கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் கத்தர் என்ன செய்யறாரு பாருங்க நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் பதினாறு பதினெட்டு பத்தொன்பது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வாசி அந்த முன்னூறு பேரை மூன்று படையாக வகுத்து மூன்று படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காலத்தையும் வெறும் பானையையும் வெறும் பானையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து தீவட்டி கொடுத்து நானும் நானும் என்னுடைய இருக்கிற சகலமான பேரும் எக்காலம் ஓதும் போது எக்காலம் ஓதும் நீங்களும் பாளையத்தை சுற்றி எக்காலங்களை ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொன்னான் என்று சொன்னார் நடு ஜாமத்தின் துவக்கத்தில் நடு ஜாமத் தொடக்கத்திலே ஜாமக்காரரை ஜாமக்காரரை மாட்டு வைத்த பெண் கிதியோனும் கிதியோனும் அவனோடு இருந்த நூறு பேரும் நூறு பேரும் அந்த ஜாமத்தின் துவக்கத்திலே பாளையத்தின் முன்னணியில் வந்து எக்காலங்களை ஊதி தங்கள் கையில் இருந்த பானைகளை உடைத்தார்கள் நீ அங்கங்க உன்ன போகாதீங்க இங்க நூறு பேர் அங்க நூறு பேர் என்ன செய்யுங்க அந்த எக்கால ஊதும் போது கத்தருடைய பாட்டியும் கிதியோனு பாட்டியும் சொல்லி ஆள் படித்து இந்த என்ன செய்யுங்க எக்கால ஒன்னு ஊதணும் ஒரு கையில் என்ன பண்ணணும் பானையை உடைக்கணும் வாசிங்க மூன்று படைகளின் மனுஷரும் எக்காலங்களை ஊதி எக்காலங்களை ஊதி பானைகளை உடைத்து பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் இடது கைகளும் ஊதும் எக்காளங்களை ஊதி எக்காலங்களும் தங்கள் வலது கைகளிலும் பிடித்துக் கொண்டு பிடித்துக் கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு சத்தமிட்டு பாளையத்தை சுற்றிலும் பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நிலையிலே நின்றார்கள் அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர் சிதறி ஐயோ ஏதோ சத்தம் கேட்குது ஏதோ ஒண்ணு நடக்குது ஏதோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு இரவு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க இவங்க திடீர்னு போய் இந்த முன்னூறு பேரும் பகுதி பதி மூணு பாட்டை பிரிச்சு அந்த எக்கால ஊதி அந்த உடச்ச உடனே என்ன செய்தாகலாம் அவங்க பயந்தார்கள் சிதறி குக்குரலிட்டு ஓடி போனார்கள் ஓடி போனார்கள் முன்னூறு பேரும் முன்னூறு பேரும் எக்காலங்களை ஊதுகையில் எக்காலம் ஊதும் போது கர்த்தர் பாளையம் எங்கும் கத்தர் பாளையம் எங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஆமேன் ஓங்க பண்ணினார் சேனையானது சேனையானது சேரோத்தில் உள்ள சேரோத்தில் உள்ள பெசித்தா மட்டும் தாபாத்திற்கு சமீபமான ஆபேல் மே கொலாவின் எல்லை மட்டும் ஓடி போயிற்று ஓடி போயிற்று அப்பொழுது நப்தலி மனுஷரும் ஆசேர் மனுஷரும் மனசியின் சகல மனுஷரும் ஆகிய இசரவேலர் கூடி வந்து மீதி ஆணையரை பின்தொடர்ந்து போனார்கள் மீதி இரண்டு அதிபதிகளாகிய ஆகிய ஓரேபையும் ஓரேபியும் சேபையும் பிடித்து ஒரே பை ஒரே பெண்ணப்பட்ட கண் மலையிலும் கண்மலையிலும் சேபை சேப் எனப்பட்ட ஆலையிலும் கொன்று போட்டு மீதி அணியரை துரத்தி ஒரே சேப் என்பவர்களின் தலைகளை யோர்தானுக்கு இக்கரையில் இருந்த கிதியோன் இடத்துக்கு கொண்டு வந்தார்கள் மணல எண்ணக்கூடிய அளவுக்கு மிகுந்த ஜனங்கள் இருந்தாங்க ஆனா கத்த என்ன செய்த நீயும் சும்மா இப்ப யுத்தம் யாரு கத்துடையது பழி வாங்குறது தேவனுக்குரியது கத்துடைய ஆலோசனை கிரியோன் மூலமாக கத்தர் ஒரு மனுஷனாக அந்த யுத்தத்தை ஜெயித்தார் மனுஷனால் கூட அதாவது கூடும் நாங்க தான் ஜெயிச்சு கத்தரா ஜெயிச்சாரு அந்த சொல்லக்கூடாது இது மூலமா தேவன் நடப்படுறதும் ஒரே ஒரு மனுஷனை தேவன் தெரிந்து கொண்டார் அலை லோய்யா நம்ம சுயபலத்தோடு என்ன செய்யக்கூடாது நம்ம இருக்கக்கூடாது நம்ம போகும்போது யா கூட கூடிடுவோம் கத்துரு கொண்டு போகணும் ஆயுதம் இல்ல கத்தி இல்ல ஆனா என்ன செய்தது மூளை செய்யாதது முழங்கால் செய்யும் உங்களுக்கு எத்தும் வருதா பிரச்சனை வருதா போராட்டம் வருதா உலக மனுஷன் உங்களை ஒரு மனுஷன் உங்களால் போட்ட முடியாது ஆக்கவும் அழிக்கவும் தேவனாதம் முடியும் வழிய எந்த மனுஷனா உங்களால் அழிக்க முடியாது ஆனா உங்க நம்பிக்கை யார் மேல வைக்கணுமா கத்திர மேல வைங்க அவரே கார்த்தியை வாய்க்க செய்வேன் கண்களைப்போம் பிதாவே இதோ இசை உள்ள ஜனங்கள் அப்பா அநேக பவுஞ்ச பௌஞ்ச கத்தர் முன்னூறு பேரு தேவடைய வாழ்த்தினாலே அவங்களோட ஆயுதம் இல்ல ஆனால் கத்தர் விசுவாசம் நீதிமான் பிழைப்பாண்டு சொன்னபடியாக நீயோ சும்மா யுத்தம் கத்தருடையது பழி வாங்க தேவனுக்குரிய கத்தாவே உன் நம்பிக்கை மனுஷன் வைக்காதீங்க கத்தன் வைங்க கத்தர் மாக்கி செய்வார் தேவன் தாமே பார்த்துக்கணும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கத்தை காத்து பிள்ளைகளை பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன் ஆசை விதிக்கிறேன் ஏசுமி நாமத்து நல்ல பிதாவே ஆமே என் ஆத்மாவே கத்திர சோதரே என் முழுவலமே பர்ஸ் நாம் என் ஆத்மாவே கத்திர சோதரே கத்த செய்த சகல உருவாலை நிச்சயமாகவே நம்பிக்கை வீண் போகாது உங்க நம்பிக்கை கத்தன் விழுவிங்க கத்தன் உங்களை ஆசை